ஹாய் மக்களே, வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம AARYA VISION YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ராமாயணத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட்னு சொல்லலாம். நம்ம கடவுள் ஸ்ரீ ராமர்னு சொன்னாலே தியாகம், தர்மம், நியாயம்தான் நமக்கு நினைப்பு வரும். ஆனா ராமர் ஒரு ரொம்ப பெரிய பாவம் செஞ்சிருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இதுதான் நிஜம். அந்த பாவம் என்ன? அவர் ஏன் அதை செஞ்சாரு? அப்புறம் அந்த பாவத்திலிருந்து எப்படி வெளியே வந்தாரு? இது எல்லாத்தையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ இந்த இன்ட்ரெஸ்டிங் தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி, மேட்ருக்கு வருவோம். ராவணனை கொன்னது நம்ம ராமர் தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ராவணன் சாதாரண அரக்கன் இல்லைங்க. அவர் ஒரு பிராமணர். அதுவும் சாதாரண பிராமணர் இல்ல, நாலு வேதங்களையும் கரைச்சு குடிச்ச ஒரு மகா பண்டிதர், சிவபக்தர். அப்படிப்பட்ட ஒரு பிராமணரை, அதுவும் ஒரு ஞானிய ராமர் வதம் செஞ்சதால ராமருக்கு ஒரு பெரிய பாவம் வந்து சேர்ந்தது. அந்த பாவத்துக்கு பேரு தான் பிரம்மஹத்தி பாவம். யோசிச்சு பாருங்க, தர்மத்தை காக்க வந்த ராமருக்கே பாவம் வந்துருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய பாவமா இருக்கும். இத கேள்விப்பட்ட நம்ம ராமர் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. இந்த பிரம்மஹத்தி பாவத்திலிருந்து வெளியே வரணும்னு ராமர் முடிவு செஞ்சாரு. உடனே என்ன செஞ்சாருன்னா, பெரிய பெரிய முனிவர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டாரு. அவங்க சொன்னபடி ராமர் தெற்குல உள்ள கடற்கரைக்கு போனாரு. அங்கே அவர் என்ன செஞ்சார்னா, ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு சிவபெருமான மனமுருகி வழிபட்டாரு. அந்த லிங்கத்தை ஸ்தாபனம் செஞ்சு பூஜிச்சது மூலமாதான் அந்த பெரிய பாவம் அவரை விட்டு நீங்குச்சுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ராமர் பாவத்தை போக்க வழிபட்ட அந்த இடம்தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் போற புனித தலமான ராமேஸ்வரம். அங்க இருக்கிற ராமநாத சுவாமி தான் ராமர் வழிபட்ட அந்த லிங்கம். என்னங்க ஆச்சரியமா இருக்கா? அதோட இல்லாம ராமேஸ்வரத்துல ஒரு புனித குளம் இருக்குங்க. ராமர் எந்த குளத்துல நீராடி தன்னோட பிரம்மஹத்தி பாவத்தை முழுசா தொலைச்சாரோ அதே இடம் இன்றும் இருக்கு. இன்னமும் அந்த தீர்த்தத்துல நீராடி அந்த ராமநாத சுவாமியை வழிபட்டா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கிடும்னு மக்கள் ரொம்பவே நம்புறாங்க. சோ மக்களே, இந்த வீடியோ மூலமா ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு தெரியுது. கடவுளாவே இருந்தாலும் ஒரு தப்பு செஞ்சா அதுக்கு பிராயச்சித்தம் செஞ்சுதான் ஆகணும். இதுதான் தர்மம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அபூர்வமான தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி, வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.